மதிப்பிற்குரிய வணக்கம். நான் சென்னை அடுத்த தாம்பரத்தில் வசித்து வருகிறேன். ஒரு தனியார் தொழில் நிறுவனத்தில் ஓட்டுநர் வேலை பார்த்து வருகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து சொந்தமாக வண்டி வச்சு பள்ளி குழந்தைகளை அழைத்து செல்லும் ஓட்டுநர் வேலை பார்த்து வந்தேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் நடந்த பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் என்னுடைய மகன் வந்து பாஸ் பண்ணான். அதை தொடர்ந்து நடைபெற்ற நீட் தேர்வுலையும் பாஸ் பண்ணான். பாஸ் பண்ணாலும் அரசாங்க ஒதுக்கீட்டுக்கான இடம் கிடைக்கல. நானும் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தேன், கிடைக்கல. தனியாக இங்கே விசாரிக்கிறப்போ ஒவ்வொரு காலேஜ்லேயும் வருஷத்துக்கு பதினெட்டு லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சி லட்சம் கேட்டாங்க. நீட்டில் பாஸ் பண்ணதுனால டொனேஷன் வேண்டாம், ஆனால் இந்த அமௌண்ட்டை கட்டணுன்னாங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே ஆகுது. என்னுடைய மகன் வந்து டாக்டராகி மருத்துவராகி கண்டிப்பாக சேவை செய்யணும்னு ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு ரொம்ப முயற்சி பண்ணியிருந்தான். சரி, அதுக்காக நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. வெளிநாட்டில் வந்து மருத்துவம் படிக்கிறது கம்மி அப்படின்றப்போ ஒரு தனியார் கன்சல்டன்சி, எஜுகேஷ்னல் கன்சல்டன்சி மூலிமா விசாரித்தப்போ ரஷ்யாவில் மொத்தமே ஆறு வருஷத்துக்கு முப்பத்தாறு லட்சம்னாங்க. சரி, அதனால் நானும் பேங்க்கில் போய்ட்டு இது பண்ணேன். பேங்க்கில் அவங்களும் வந்து லோன் கொடுத்தாங்க. முதல் வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தாங்க. அடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொல்லி இது பண்ணாங்க. நானும் என்னுடைய மகனை முதல் வருஷம் படிக்க அனுப்பிச்சேன். படிக்க அனுப்பிச்சேன் ரெண்டாவது வருஷத்தில் கொரோனா வந்தது. கொரோனா வந்ததுனால எதுவுமே பண்ண முடியல. என்னுடைய வாழ்வாதாரம் போச்சு. இந்த கொரோனா வந்து ஒரு வருஷம் ஸ்கூலை மூடின உடனேயுமே என்னுடைய வாழ்வாதாரம் போச்சு, வருமானம் போச்சு, வண்டி வாகனம் எல்லாமே போச்சு. ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் கடன்லாம் வாங்கி எப்படி எப்படியோ பண்ணி கட்டின்னு வந்தேன். மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் இந்த உக்ரைன் வார்னால இன்னும் அதிகமாகி போச்சு. ஒன்றுமே பண்ண முடியாத போகல, பையனை அழைச்சிக்கவும் முடியல. என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். இப்போ இந்த நாலாவது வருஷம் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொஞ்சம் கடன் கடன் வாங்கி ஃபீஸை கட்டிட்டேன். இப்போ அஞ்சாவது வருஷம் கட்ட முடியல, பையனை திருப்பியும் கூட்டுக்க முடியல. ஃபீஸ் கட்டலைன்னா காலேஜுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களுக்கும் கருணை உள்ளங்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த ஏழை மாணவனுடைய படிப்பு தொடரணும். அதுக்கு உங்களாலான உதவியை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மகன் பற்றிய விவரங்களை நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அவனுடைய காலேஜ் ஐடி முதல் கொண்டு எல்லாமே நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் செய்யுங்க. இந்த ஏழை மாணவனுடைய படிப்பு தொடர்றதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.